கணக்கு வழக்கை பற்றி ஒரு பேசிக் கிளாஸ், புரியுதா? நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஒரு சின்ன சின்ன இது வந்து நிறைய இன்னும் கற்றுக்கிற மாணவர்களுக்கு, உங்களை மாதிரி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த video. இப்போ பேசிக் lessons எல்லாம் சிலது இருக்குது. கண்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. கண்டன்னா என்ன? கண்டன்னா என்ன?
அஞ்சு.
கண்டன்னா என்ன என்ன குறிக்குது? என்ன நம்பரை குறிக்குது? சவுண்டாக சொல்லு.
அஞ்சு.
அஞ்சுன்னு அது ஏன் யோசிக்கிற? அஞ்சுன்ற நம்பரை குறிக்குது கண்டனா. திசரனா?
ஆறு.
மிசரனா?
ஏழு.
சதுசுரனா?
எட்டு.
சங்கீர்ணனா?
தொண்ணூறு.
தொம்மிது ஒம்பது. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ்? தெலுங்கு வந்து தெலுங்குல சொல்லு, தெலுங்குல మాట్లాడండి మీరు. தமிழில் சொல்கிறவங்க தமிழில் சொல்லுங்கள். இப்போ ஆதி தாளம். ஆதி தாளம் ஒரு ஆவர்த்தனத்துக்கு எத்தனை அக்ஷரம்?
எட்டு அக்ஷரம்.
சவுண்டாக சொல்லுங்க.
எட்டு அக்ஷரம்.
எட்டு அக்ஷரம். எத்தனை சொல்லு? ஒரு ஆவர்த்தனத்துக்கு எட்டு அக்ஷரத்துக்கு எத்தனை சொல்லு?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு சொல். ஒரு அக்ஷரத்துக்கு எத்தனை சொல்லு?
நான்கு சொல்.
நாலு சொல்லு. அப்போ நாலு இன்ட்டு எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்.
முப்பத்தி ரெண்டு.
இப்போ ஒரு ஆவர்த்தனத்துக்கு சதுசுரகதியில்
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு சொல் ஆதி தாளத்துக்கு எட்டு அக்ஷரத்துக்கு. இப்போ கண்டம். ஒரு கண்டம்னா எவ்வளோ?
அஞ்சு.
அஞ்சு. நான் கேட்குறவங்கள கொஸ்டின் பண்ணுங்க அதுக்கப்புறம். இப்போ ரெண்டு கண்டம்னா?
பத்து.
நாலு கண்டம்னா எவ்வளோ?
இருபது.
இருபதுனா இருபதுனா என்னது?
நாலு.
நாலு கண்டம் இருபது.
இருபது.
இருபது சொல்லு.
இருபது சொல்.
ஆதி தாளத்தில் ஒரு கண்டம் எந்த இடத்துலேருந்து வரும்? வேறு ஒன்றாலும் சொல்லலாம்.
ஒரு கண்டம் சமத்துக்கு வருது. ஆதித்தத்தில் இருபத்தேழு சொல்லு தள்ளிட்டு ஒரு கண்டம் பாடணும்.
இருபத்தேழு சொல்லு
தள்ளிட்டு
தள்ளிட்டு ஒரு கண்டம் வாடணும். எப்படி இருபத்தேழு சொல்லு தள்ளுவ?
தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி. இந்த தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க ஏழாவது அட்சரத்தில் மூணு சொல்லு தள்ளிட்டு அஞ்சு.
சொல்லு அதை திருப்பி அங்கே வேறு தக்கைக்கு ஏன் போகிற?
தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்கெட்ட தத்தி கெட்ட கும்பா.
தாங்கு தட்டி டக்குன்னு தா.
ஒரு கண்டம்னா இருபத்தேழு சொல்லு தள்ளிட்டு வர்றது தான் ஒரு கண்டம். ரெண்டு கண்டம்னா
பத்து.
எத்தனை சொல்லு தள்ளிட்டு சமத்துக்கு வரும்?
Twenty two twenty two
இருபத்தி ஏழு.
கரெக்டாக சொல்லு, சவுண்டாக சொல்லு.
twenty two.
Twenty two எப்படி பாடுவ? டுவெண்ட்டி டூ தள்ளிட்டு பாடு பத்து ரெண்டு கண்டத்தை. யார் தெரிஞ்சவங்க பாடுங்க.
தக்க திம்மி தக்க திம்மி தக்க ததிக்கு தக்க திம்மி தக்க திம்மி தக்க ததி கெட்டக்கும் ததி கெட்டக்கும் ததி கெட்டக்கும்.
இது ரெண்டு கண்டமா?
தக்க திம்மி தக்க திம்மி தக்க தக்க ததி கெட்டக்கும் ததி கெட்டக்கும்.
தக்கிட்ட ததிக்க டக்கும் ததிக்க டக்கும் தா. அஞ்சு அக்ஷரம் போயிட்டு அப்புறம் ரெண்டு சொல்லு, அஞ்சரை அக்ஷரம் போயிடுச்சுன்னா மீதி எத்தனை அக்ஷரம் இருக்குது எட்டு அக்ஷரத்தில்?
ஒன்றரை.
ஓஹோ,
மூணு.
அஞ்சரை அக்ஷரம் போயிடுச்சுன்னா மூணு அக்ஷரங்குதா எட்டு அக்ஷரத்தில்?
ரெண்டு ரெண்டரை
அப்படியே ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி சொல்லினே வருவீங்களா?
மூணு.
ரெண்டரை.
ரெண்டரை அக்ஷரம் இருக்குது மீதி. ரெண்டரை அக்ஷரம்னா எத்தனை சொல்லு? ஒரு அக்ஷரத்துக்கு எத்தனை சொல்லு?
நாலு
நாலு.
நாலு அக்ஷரம்.
அப்போ ரெண்டரை அக்ஷரத்துக்கு
எயிட்.
பத்து. ரெண்டரை அக்ஷரத்தை பத்து.
ரெண்டரை அக்ஷரத்துக்கு பத்து சொல்லு. புரியுதா? இந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக படுத்திக்கணும், தெளிவுபடுத்திக்கணும். ஒரு கண்டனா இங்கேருந்து வருது, கண்டனா ததிகட்டத்தம் அப்படின்னு சொல்கிறது கண்டன்னு சொல்லுவாங்க. இப்போ நாலு கண்டம் எங்கேருந்து வரும்
பன்னெண்டு சொல்லு தள்ளிட்டு
சொல்லு? எந்த இடத்துலேருந்து வரும்
இந்த மூணு அக்ஷரம் கழிச்சு நாலாவது அக்ஷரத்துலேருந்து வரும்.
சொல்லு?
தக்க திம்மி தக்க தத்திக்கு டக்கும் தத்திக்கு டக்கும் தத்திக்கு டக்கும் தத்திக்கு டக்கும்.
இருபது சொல்லுன்னா நாலு கண்டனா இருபது சொல்லு. புரியுதா? அப்போனா மூணு அக்ஷரம் கழிச்சுட்டு நாலு கண்டம் இதுலேருந்து சதுசுரமாக பாடினா வந்துடும். மூணு கண்டம்னா மூணு கண்டனா எத்தனை சொல்லு?
பதினஞ்சு பதினஞ்சு
முப்பத்தி ரெண்டில் பதினஞ்சு போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குது?
பதினேழு பதினேழு.
பதினேழு சொல்லு தள்ளிட்டு பாடுங்க.
தக்க திம்மி தக்க திம்மி குந்ததி கெட்ட கொந்ததி கெட்ட கொந்ததி கெட்ட குந்த.
இதுதான். இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்தையுமே நம்ம தெளிவாக முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் பேசிக் கணக்கு. இதெல்லாம் இதை தாண்டி எவ்வளவோ இருக்குது. ஒரு கண்டனா இதுதான், ரெண்டு கண்டனா இதுதான். இது வந்து இப்போ நம்ம வந்து அந்த க அந்த கண்டத்தினுடைய அளவோடு சொல்கிறோம். இப்போ இந்த ஒரு கண்டத்துக்கு அஞ்சு சொல்லு, ரெண்டு கண்டத்துக்கு பத்து சொல்லு. இந்த பத்து சொல்ல கோர்வையாகவும் அமைக்கலாம், பதினஞ்சு சொல்ல கோர்வையாகவும் அமைக்கலாம். அந்த மாதிரி அவங்கவுங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க கற்பனைக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அந்த அளவை மட்டும் நம்ம புரிஞ்சிக்கணும். நாலு கண்டனா இது, எட்டு கண்டனா எத்தனை சொல்லு?
நாற்பது
நீ சொல்லு.
ఎనభై ఎనభై
நாலு.
எட்டு கண்டம்
నలభై
யோசனை பண்ணி சொல்லு.
నలభై
నలభై சொல்லு. ఎనిమిది கண்டம் అంటే నలభై சொல்லு.
నలభై
இப்போது ఆది తాళానికి ఒక ఆవర్తనానికి ఎన్ని சொல்லு?
నాలుగు
ఒక ఆవర్తనానికి சவுண்டா சொல்லு.
ముప్పத்தி రెండు.
முப்பத்தி ரெண்டு சொல்லு. இப்போ நம்மளுக்கு எத்தனை சொல்லு தேவை? எட்டு கண்டத்துக்கு
நாற்பது சொல்லுது.
நாற்பது சொல்லு தேவை. அப்போ முப்பத்தி ரெண்டில் நாற்பது போகுமா? போகாது. அப்போ என்ன பண்ணணும்?
எக்ஸ்ட்ரா இன்னொரு
எக்ஸ்ட்ரா ஒரு ஆவர்த்தனம்,
இன்னொரு ஆவர்த்தனம்.
ஆவர்த்தனம்.
எக்ஸ்ட்ரா நாலு ஆவர்த்தனம் வாங்கணுமா?
எக்ஸ்ட்ரா ஒரு ஆவர்த்தனம்.
எக்ஸ்ட்ரா ஒரு ஆவர்த்தனம் வாங்கணும்.
ஒரு ஆவர்த்தனம். ம் சரி, எக்ஸ்ட்ரா ஒரு ஆவர்த்தனம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டால் அந்த ஒரு ஆவர்த்தத்தில் எத்தனை அக்ஷரம்? இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஆவர்த்தனம் எடுத்துக்கணுமா? நாற்பது சொல்லுக்கு
எட்டு எட்டு சொல்லு எடுத்து
ரெண்டு அக்ஷரம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு ஆவர்த்தனம் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் தாளம் போட்டால் அந்த ஒரு ஆவர்த்தனத்தை கழிச்சுட்டு தான் நம்ம அந்த எட்டு சொல்லு எடுக்க முடியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இது வந்து எட்டு அக்ஷரம். இது முடிஞ்சிச்சுன்னா மறுபடியும் கண்டினியூவாக திருப்பி வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இன்னொரு ஆவர்த்தனை தான் சேர்க்கணும். அதுதான் கரெக்டான ஆன்சர். அதில் எத்தனை அக்ஷரத்தை தள்ளிட்டு அந்த நாற்பது எட்டு கண்டம் வரணும்?
இருபத்தி நாலு சொல்லு தள்ளிட்டு
அக்ஷரத்தை சொல்லு, அக்ஷரம்
ஆறு அக்ஷரம்
ஆறு
சொல்லு.
ஆறு அக்ஷரம் தள்ளி
ஆறு அக்ஷரம். ஆறு அக்ஷரம்னா எத்தனை சொல்லு?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு சொல்ல கழிச்சுட்டு அந்த எட்டு கண்டத்தை பாடுனா வந்துடும். தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி முடிஞ்சு போச்சா? தற்றி தன்னாக்கும் தற்றி தன்னக்கும் தற்றி தன்னக்கும் தற்றி தன்னக்கும் தற்றி தன்னக்கும் தற்றி தன்னக்கும் தன்னக்கும் தற்றி தன்னக்கும் தா. கரெக்டாக வருதா? இதுதான் வந்து எட்டு கண்டம். எட்டு கண்டம் எட்டு கண்டம் எடுன்னு சொன்னால் எங்கேருந்து எடுக்கணும்?
லாஸ்ட்டு ரெண்டு ரெண்டு அட்சரத்துலேருந்து
லாஸ்ட்டு ரெண்டு அக்ஷரத்துலேருந்து எடு.
அது பேர் என்னது?
எட்டு.
தட்டு எட்டு எட்டு கண்டு
தட்டு மடக்கு இல்லை, எட்டு கண்டம் தட்டு மடக்கு தான். எந்த தட்டு மடக்கு?
இரண்டாவது தட்டு
ரெண்டாவது தட்டு மடக்கு. தாளத்தில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பேஸ்ன்னு ஒன்று இருக்குது. சமம்னா தட்டுறது சமம், விரலுன்னா இது விரல்ன்றது. ஆறு ஆவர்த்தனம்னா மறுபடியும் தட்டு தட்டுறது ஆறு ஆவர்த்தனம். மறுபடியும் நடு தட்டுலேருந்து எடுன்னா ரெண்டாவது தட்டுலேருந்து எடுக்கணும். இவ்வளோதான் இதுக்கு ஸ்பேஸ், இவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ சமத்துலேருந்து எடுனா தா அப்படின்னு சமத்துலேருந்து எடுக்கணும். தட்டு மடக்குலேருந்து எடுன்னு சொன்னால் இந்த தட்டு மடக்குல ரெண்டாவது தட்டு மடக்குலேருந்து எடுன்னா ரெண்டாவது தட்டு மடக்குலேருந்து எடுக்கணும். ரெண்டாவது தட்டுலேருந்து ஒன்று பாடுப்பா அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது தட்டு எங்கே இருக்குது?
லாஸ்ட் ரெண்டு அக்ஷரம் ரெண்டாவது ஆ ஆறு அக்ஷரம் கழிச்சு ஏழாவது
ஃபஸ்ட்டு தட்டில் எடு மடக்கில் எடுனா
அஞ்சு அஞ்சாவது அக்ஷரம்
அஞ்சு கழிச்சுட்டு ஆறாவது அச்சரத்தில் எடுக்கணும். இவ்வளோதான். இது இதுக்கு ஸ்பிளேஸே இதுதான், சீட்டிங்குன்றது இதுதான். புரியுதா? சமம், கால் இடம், அரை இடம், முக்கால் இடம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அடுத்தது சொல்கிறேன். இது பேசிக்கான இதுவும் அதுவும் சேம் அதுதான். சமம்னா அது தக ரெண்டு சொல்லு, அரை அக்ஷரம் தள்ளிச்சுன்னா கால் இடம், ஒரு அக்ஷரம் தள்ளிச்சுன்னா அரை இடம், ஒன்றரை அக்ஷரம் தள்ளிச்சுன்னா
முக்கா
சொல்லு முக்கால் இடம்.
முக்கால்
அவன் அப்படியே சொல்கிறான் கண்டினியூ. அது ஏன் உங்களுக்கு இவ்வளோ நாள் இருக்கிறீங்க அனுபவம் உங்களுக்கு தெரியல உங்களுக்கு? அரை அக்ஷரம்னா கால் இடம், ஒரு அக்ஷரம்னா அரை இடம், முக்கால் அக்ஷரம்னா ஒன்றரை அக்ஷரம்னா முக்கால் இடம் அவன் சொல்கிறானே, அது ஏன் உங்களுக்கு வராதா? ஒன்றரை அக்ஷரம்னா முக்கால் இடம். அந்த மாதிரி தாளத்தினுடைய சீட்டிங் இதுதான், எல்லாத்துக்குமே இவ்வளோதான். புரியுதா? இப்போ எட்டு கண்டம், எட்டு கண்டம் வாசிப்பான்னு சொன்னால் எங்கேருந்து வாசிக்கணும்?
ரெண்டாவது தட்டு மடக்குலேருந்து
பாடுங்கெல்லாம்.
ததிக்கு டக்கு
ததிக்கு டக்கும் ததிக்கு டக்கும் ததிக்கு டக்கும் ததிக்கு டக்கும் ததிக்கு டக்கும் ததிக்கு டக்கும் ததிக்கு டக்கும்.
இப்போ அஞ்சு கண்டம், அஞ்சு கண்டம் எங்கேருந்து வரும்?
ஏ ஏழு தள்ளி.
என்ன ஏழு தள்ளி,
அஞ்சு கண்டம் அஞ்சு கண்டம் ஏழு தள்ளி பாடணும்.
என்ன ஏழு தள்ளி பாடணும்?
அஞ்சு அஞ்சு கண்டம் இருபத்தஞ்சி சொல்லுண்ணா.
தெளிவாக சொல்லு. எங்கேருந்து ஏழு தள்ளி பாடுவ?
சமத்திலிருந்து ரெண்டாவது ரெண்டாவது அட்சரத்துல மூணு சொல்லி தள்ளிப்பாங்க.
அது சமம்னு சொல்ல தெரியாதா உனக்கு? சமத்துல இருந்து ஏழு சொல்லி தள்ளி அஞ்சு கண்டம் பாடணும். ஏழு சொல்லுனா எத்தனை அக்ஷரம்?
ஒன்னே முக்கால் லட்சம்.
ஒன்னே முக்கால் அக்ஷரம் தள்ளி பாடணும். தக்க தாங்கு தற்றி தன்னக்கம் தற்றி கெட்டாக்கம் தற்றி கெட்டாக்கம் தற்றி கெட்டாக்கம் தற்றி கெட்டாக்கம் தா. இவ்வளோதான். இந்த எட்டு கண்டத்துக்குள்ளே எவ்வளோ எவ்வளோ இருக்கோ இதெல்லாமே நம்மளே கவுண்ட் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். ஆறு கண்டம்னா
அறுநூறு முப்பது ரெண்டு சொல்லு தள்ளிட்டு போகணும் சமத்துல.
சமத்துலேருந்து ரெண்டு சொல்லு.
ரெண்டு.
கண்டம்னா என்னது? அஞ்சு சொல்லுக்கு உண்டானது தான் கண்டம். இப்போ பத்து சொல்லு இருக்கு, அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேரும் கண்டம் தான். பத்து சொல்லுக்கு பேரும் கண்டம் தான். ரெண்டு கண்டம்னு சொல்லலாம். இல்லைன்னா அது பத்து சொல்ல பத்தா பாடுறதுக்கு பேர் ஒரு கண்டம்னு சொல்லலாம். ரொம்ப யோசனை பண்ணி சொல்லணும். அதை பத்துன்னா மதியமாக பாடணும் அந்த காலத்துக்கு. அந்த கணக்கெலாம் நான் அப்புறம் சொல்கிறேன். அது டீட்டெயில் பைக் டீட்டெயில் கணக்கு, ரொம்ப டீட்டெயில் அது. ரெண்டு பத்து சொல்லுன்னா ரெண்டு கண்டம், பாஞ்சு சொல்லுன்னா மூணு கண்டம். மூணு கண்டம் சமத்துலேருந்து இப்போ ஒம்பது கண்டம் பாடணும். மொத்தத்துலேயே ஒம்பது கண்டம் ஆதி தாளத்துக்கு. எங்கேருந்து பாடுவீங்க? ஒம்பது கண்டம் பாடணும், எங்கேருந்து பாடுவீங்க?
தட்டும் அரை ஆவணத்தில் தட்டில் மூணு மூணு தள்ளிட்டு ஒன் ஒன்பது கண்டம்
ஒம்பது கண்டம் எத்தனை சொல்லு?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு சொல்லு. அப்போ தட்டுல மடக்குலேருந்து மூணு சொல்லு தள்ளிட்டு பாடினா ஒம்பது கண்டம் வந்துடும். பாடு.
திம்மி தாங்கு ததிக்க டக்கு ததி
தாளம் நல்லா போகிற அழகா. தக்க திம்மி தக்க திம்மி தாங்கு தத்தி கட்டாக்கும் தத்தி கட்டாக்கும். நீங்கள் இவ்வளோ நேரம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல அறிவு இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக சொல்லியிருப்பீங்க. எட்டு கண்டம் எங்கேருந்து பாடணும்னு சொன்னேன், எட்டு கண்டம் இங்கேருந்து பாடணும்னு சொல்லியாச்சு. அப்புறம் ஒரு அஞ்சு சொல்லி சேர்க்கறதுக்கு இவ்வளோ நேரம் யோசிக்கணுமா? அதுதான் அவங்கவுங்க யோசிக்கிற திறனை பொறுத்து தான் எல்லாம் கிடைக்கும். தாங்கு தற்றி கட்டாக்கும் தற்றி கட்டாக்கும் தற்றி கட்டாக்கும் தற்றி கட்டாக்கும் தற்றி கட்டாக்கும் கெட்டா தத்தி கட்டாக்கும் தத்தி கட்டாக்கும் தத்தி கட்டாக்கும் தான். இது ஒம்பது கண்டம். இப்போ இந்த ஒம்பது கண்டத்தை இப்படியே வாசிச்சோன்னா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. இப்போது அந்த இடத்தையும் நம்ம எடுத்து இதை இதை வேற மாதிரி வாசிக்கலாம், பிரித்து வாசிக்கலாம். தாங்கு தாத்தகம் ததி கட்டகம் தாங்கு தாத்தகம் ததி கட்டகம் தத்தகம் ததி கட்டகம் தத்தகம் ததி கட்டகம் தக்கும் ததி கட்டக தக்கும் ததி கட்டக தக்கும் ததி கட்டக தாக்கு ததி கட்டக தாக்கு ததி கட்டக தாக்கு திக்கடக தான். இந்த மாதிரி நம்ம ஒரு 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 கேட்டகரியாக பிரிக்க சொல்ல அது நல்லா இருக்கும். இப்போ மொத்தமாக அந்த மூணு கண்டம் வாசி சொல்ல, இப்போ இதை வேற எப்படி வாசிக்கலாம்? இந்த மூணு சொல்லு இருக்குது, அந்த மூணு சொல்ல யூஸ் பண்ணிக்கணும். எப்படி யூஸ் பண்ணலாம்? சொல்ல எல்லாம் இப்போ இந்த மூணு கண்டன்றது ஒம்பது கண்டம்ல, ஒம்போதா பிரி இது மூணு மூணு மூணாக பிரிச்சிங்கன்னா ஒரு சொல்லு ஒன்று ஒன்றா கொடுத்து குந்தற்றி கேட்டாக்கும் தத்தி கேட்டாக்கும் தத்தி கேட்டாக்கும் குந்தத்தி கேட்டாக்கும் த கேட்டாக்கும் தத்தி கேட்டாக்கும் குந்தத்தி கேட்டாக்கும் தத்தி கேட்டாக்கும் தத்தி கேட்டாக்கும் தான். இதெல்லாம் உங்களுக்கு எடுப்புக்குரியா சொன்னது இல்லையா? அது கூட தெரியலன்னா நான் என்ன பண்ணுறது உங்களை? இந்த மாதிரி அப் இந்த மாதிரி தான் கோர்வெல்லாம் அமைச்சிக்கணும் அமைச்சிக்கணும். கண்டனா
அஞ்சு.
அஞ்சு சார்ந்தது எல்லாமே கண்டம் தான். எட்டு கண்டம்னா எட்டு கண்டத்துக்கு எவ்வளோ கோர்வனாலும் அமைக்கலாம், அவங்கவுங்க கற்பனையை பொறுத்து இருக்குது. முதல் கண்டம்னா கண்டமாக இருக்கணும், அது பேர் தான் கண்டம். என்னது
அந்த மாதிரி.
கண்டம்னா அஞ்சு. ஒரு சப்ஜெக்டை தொட்டோன்னா அதில் அஞ்சு இருக்கணும். அந்த சப்ஜெக்ட் முடியுதுன்னா அதில் அஞ்சு இருக்கணும். அஞ்சு இல்லாமல் வேறு ஒன்று எடுத்துகிட்டு வந்து அதை நோயிச்சுன்னா அது பேர் கண்டம் கிடையாது. புரியுதா? இப்போது இந்த நாற்பதை எப்படியெல்லாம் டைவர்ட் பண்ணலாம்? நாற்பதுக்கு என்னென்ன சொல்லுலாம் வரும்? நாற்பதில் எத்தனை அஞ்சு இருக்குது?
எட்டு அஞ்சு
எத்தனை நாலு இருக்குது?
பத்து
எத்தனை மூணு இருக்குது?
பதிமூணு.
ஆ, சவுண்டாக சொல்லு.
பதிமூணு மூணு
நாற்பது சொல்லு கரெக்டாக ஆகிடுதா? பதிமூணு மூணுக்கு. ஆ, எத்தனை ரெண்டு இருக்கு?
ஒரு சொல்லு குறையுது. இருபது இருபது ரெண்டு இருக்கு.
எப்படி?
நாற்பதுல இப்போ நாற்பதுல வந்து நாற்பதுல எத்தனை ரெண்டு இருக்குன்னு இப்போ இருபது ரெண்டு இருபது இருபது நாற்பது, அதனால இருபது ரெண்டு இருபது, பத்து ரெண்டு இருபது, இருபது ரெண்டு நாற்பது,
எத்தனை ஒன்று இருக்கு?
நாற்பது
நாற்பது ஒன்று இருக்குது. இதில் எது எது சரிசமமாக பிரியுது? இப்போ நம்ம கேட்ட கேள்வியில் கரெக்டாக சீட்டிங்கே இடத்துக்கு வர்றது எது? எந்தெந்த நம்பர் வருது? எல்லா நம்பரும் வருதா?
ரெண்டு.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
ஆ, ரெண்டு வந்து எப்படி வருது?
கரெக்டாக நாற்பது வருதுண்ணா.
சரி, வேற?
அஞ்சு மூணு ரெண்டு
அப்புறம்
ஆறு, நாலு,
நாலு, அடுத்தது
மூணு மூணு
மூணு,
வேற மூணு
மூணு.
மூணு வரணும்.
வரல. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க யாரும், புரியுதா? இதெல்லாமே நீங்கள் அடிப்படைக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான கிளாஸ் இது. இதுலேருந்து தான் தொடக்கமே. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த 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 கட்டத்தை நீங்கள் நவுந்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கோடி கணக்கில் இருக்குது விஷயம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு ஒரு பாடம்லாம் சொல்கிறோம்ல, சொல்ல சொல்ல இந்த பாடம்லாம் எப்படி என்ன பண்ணணும், ஒரு பாடம்னா ஒரு ஆவர்த்தனா என்ன, இந்த கோர்வை எப்படி வருது, இதெல்லாம் சொல்லியிருக்கேன்ல. இதெல்லாம் என்ன பண்ணணும், சொல்ல சொல்ல யோசிக்கணும். ஆதியர் இப்படி சொன்னாங்களே, ஓ இதில் இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, இப்படிலாம் நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு அதில் கிடச்சிட்டே இருக்கும். இதெல்லாம் சும்மா பேசிக்கு தான். ஆனால் இதுவே நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், தெரியாமல் இருக்காங்க. இது நான் குறையா சொல்லலை, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை கிடச்சிருக்காது, சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லலை, புரியுதா? அதனால் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் இதெல்லாம். இப்போ இந்த அஞ்சுக்கு எப்படி சொன்னோமோ இதே மாதிரி தான் ஆறுக்கு. கண்டம் எட்டு கண்டம் எட்டு திசரனா
நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு
முப்பத்தி ஆறு
நாற்பத்தி ஆறுன்ற நாற்பத்தி
நாற்பத்தி எட்டு
எப்படி நாற்பத்தெட்டு? திசரனா நேது?
திசரனா ஆறு,
ஆறு
ஆ,
எட்டு திசரம் நாற்பத்தி எட்டு.
எட்டு திசரம் வந்து நாற்பத்தெட்டு சொல். நாற்பத்தெட்டு சொல்லுனா எங்கேருந்து வரணும்?
அறா அராகத்துலேருந்து
ஆறாயிரத்துலேருந்து நாற்பத்தெட்டு சொல்ல வரணும். இந்த நாற்பத்தெட்டு சொல்லுக்கு உங்களுக்கு கோர்வை என்ன சொல்லி கொடுத்துருன்னா கோர்வா அறுதி எதனா இருக்கா?
ஆதி தாளத்துக்கு
சொல்லு,
தக்கன திருத்தகுதா தக்கன திருத்தகுதா தக்கன திருத்தகு தக்கன திருத்தகுதா தக்கன திருத்தகுதா தக்கன திருத்தகு தக்கன திருத்தகுதா தக்கன திருத்தகுதா தக்கன திருத்தகுதா.
பட்டையா சொல்லு. அதை தக்க குந்தா தோம் தக்க குந்தா தோம் பட்டனா அதுதான். ஆ, பேபேன்னு முழிக்கக்கூடாது. கச்சேரியெலாம் வரும், கச்சேரியில் வந்து அரட்டை அடிக்கணும், செல்லு நோண்டிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் கேட்கணும், என்ன பண்ணுறாங்க என்னென்ன பண்ணுறாங்க இதில் இருக்கணும். செல்லு நோண்டுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போல்லாம் வந்து சோசியல் மீடியா காலம் வந்துடுது. நிறைய நிறைய பேர் செல்லை பார்த்துட்டு எல்லாமே செல்லில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க, நினச்சிட்டு இருக்கீங்க. செல்லை பார்த்துலாம் கடைசி வரையும் நீடிக்க முடியாது. என்னது செல்லை பார்த்து வாசிச்சுட்டு செல்லை பார்த்துட்டு சிலது தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் நம்ம தான் பண்ணோம், எல்லாம் நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம்னு நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து கடைசி வரையும் நிற்க முடியாது. செல்ஃபோனோடு முடிஞ்சிடும், அவ்வளோதான். புரியுதா? அது உண்மையாக தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா செய்யணும். தெரியலனா சங்கீதத்தில் வந்து அசிங்கமோ ஈகோவும் பார்க்கவே கூடாது. ஈகோன்னு நம்ம பார்த்தோன்னா சங்கீதத்தில் அந்த சங்கீதம் என்ன பண்ணோன்னா யூகோன்னு போயிடும். சரஸ்வதி, நம்ம சரஸ்வதின்னு நம்பி கும்பிட்றோம்ல, நம்ம போய் சங்கீதத்தில் அந்த சரஸ்வதி அம்மா கிட்ட போயிட்டு யூகோ பார்த்தோன்னு வச்சுக்கேன். இப்போ நீ இப்போ இவன் இருக்கான்னு வச்சுக்கேன், அவனுக்கு ஒரு விஷயம் தெரியும், அவன்கிட்ட போய் கேட்கறதுக்கு இவனுக்கு அசிங்கமாக இருக்கும். இப்போ நீயே இருக்கிற, இப்போ நீ பெரிய பையன்னு வச்சுக்க, அவனோட அவனோட நீ ஒரு பத்து வயசு பெரிய பையன்னு நினச்சிக்க. அவனோட சின்ன பையன், பத்து வயசு சின்ன பையன். ஆனால் உனக்கு தெரியாத விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் அதுக்கு நிறைய உழைச்சிருப்பான், அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் கிடச்சிருக்கும். நீ போயிட்டு அவன்கிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்கு யூகோ பட்டன்னு வச்சுக்க, அந்த சங்கீதம் உனக்கு யூகோன்னு போயிடும். You go உன்கிட்ட இருக்கிறதும் வெளியில் போயிடும்.
போயிடும்.
அதுதான் அந்த அம்மா கிட்ட இருக்கிற ஸ்பெஷலு.
எவன் ஒருத்தன் யார் ஒருத்தவங்க சங்கீதத்தில் யூகோ பார்க்குறாங்களோ அந்த சரஸ்வதி யூ கோன்ட்டு வெளியில் போயிடுவாங்க. அதனால் சங்கீதத்தில் மட்டும் யூகோ பார்க்கக்கூடாது. சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் தெரியாத விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தவறே கிடையாது. உனக்கு அந்த விஷயம் தெரியல, அவனுக்கு தெரிஞ்சிருக்கணுன்றதுக்கோசரம் அவன் என்ன பண்ண முடியும்? உனக்கு தெரியலன்னு அவன் தெரிஞ்சிக்காமல் இருப்பானா? சொல்லுப்பா. சின்ன சின்ன குழந்தைங்களாம் உலகத்தில் எவ்வளோ விஷயம் எவ்வளோ சாதனைலாம் பண்ணுறாங்க, புரியுதா? நம்மளும் நிறைய பெரியவங்களாம் இருக்காங்க, பெரிய ஆள்லாம் இருக்காங்க, அவங்களால பண்ண முடியல. ஏன் அந்த சின்ன குழந்தைங்க பண்ணுதுன்ட்டு நம்மனா அங்கன்னா போய் தற்கொலை பண்ணிக்கிறோமா? இது இது வந்து இயற்கை, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சின்ன பையனுக்கு தெரியுது, அவங்ககிட்ட போய் நம்ம கேட்டு கேட்டால் நம்மளுக்கு ஒரு ஈகோ ஆகிடும் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த சின்ன பையன் என்ன பண்ணுறானோ அதை பார்த்து வாசிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதை வந்து கௌரவமாக அப்படி வாசிச்சுட்டு பாடிட்டு போவான். அதெல்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. ஆனால் தெரியலையா, தெரியலன்னா தெரியலன்னு கேட்கணும், கேட்கலாம், தப்பு கிடையாது. சங்கீதம் வந்து ரொம்ப பெருசு, யாருக்கிட்ட எப்படி இருக்குன்றது யாராலையுமே க கணிக்கவே முடியாது. அதனால் செல்லில் மட்டும் பார்த்து செல்லு தான் வா எல்லாம் அப்படின்னு இந்த காலத்தில் நினைக்கிறேன், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. குருகுலத்தில் போய் நல்லபடியாக ஒரு நல்ல குருநாதரை தேர்ந்தெடுத்து யார் ஒருத்தர் கற்றுக்குறீங்களோ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும். புரியுதா? ஓ அந்த அந்த திசர டாபிக் வருவோம். அதுதான் இதில் வந்து சங்கீதத்தில் தெரியலன்னா என்ன பண்ணணும், தெரியாதவங்ககிட்ட போயிட்டு
கேட்டு
எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். புரியுது? சவுண்டாக சொல்லுங்கள். தெரியாதவங்ககிட்ட போயிட்டு தெரிஞ்சுக்கலாம், தவறு கிடையாது.
கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அந்த மாதிரி கேட்க மனசு இல்லாதனால தான் நிறைய பேருக்கு தொழில் வளராமல் இருக்குது, நிறைய பேர் தெரிஞ்சிக்காமவும் இருக்காங்க. தெரிஞ்சுக்கணும். சங்கீதம் வந்து ரொம்ப பெருசு. இப்போ எனக்கு சின்ன விஷயந்தான் தெரியும், என்னை தாண்டி எவ்வளோ பேருக்கு எவ்வளோ தெரியும், அவங்கள தாண்டி எவ்வளோ பேருக்கு எவ்வளோ வேணாலும் தெரியலாம். இவங்களுக்கு இவ்வளோ தெரியும், அவங்களுக்கு அவ்வளோ தெரியுன்றதெல்லாம் விஷயமே கிடையாது. தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது தவறு இருக்கா? இல்லை இல்லை. சங்கீதமும் அப்படிதான். அதில் நிறைய விஷயம் இருக்குது, கேப்சர் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. அதை தேடி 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 பார்த்தோன்னா எக்கச்சக்கமாக கிடைக்கும். தேடனா கிடைக்கும்.